நினைக்கிற விஷயங்கள் ஏன் நடக்க மாட்டேங்குதுங்கிற ஒரு பெரிய கொஸ்டினோட கும்பராசினியர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க நான் அதுக்காக தான் ஒரு டீட்டெயிலான வீடியோ அதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன் இந்த ஆவணி மாதம் கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஜமாவே சொல்றேன் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது அப்படிங்கிறதான் சொல்ல போறேன் இந்த மாதம் நடக்கக்கூடிய பயிற்சிகள் கும்பராசிக்கு அவ்வளவு சாதகமாக இருக்க போகிறது இந்த ஹெட்டிங் இருக்குல்ல துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகே போகிறது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் புதன் செவ்வா இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியும் கும்பராசிக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த போகிறது நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இந்த ஆகஸ்ட் இருபதுலேருந்து ரொம்ப பாசிட்டிவாக கும்பராசினியர்களுக்கு இருக்கும் கும்பராசினியர்களுக்கு எப்படின்னா ஒரு தூக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன் டக்குன்னு மேலே வந்துடுவாங்க இந்த இடத்துல நீங்க இப்படி செய்யணும் இந்த நாள் உங்களுக்கு இது பெஸ்ட் நாள் இந்த நாளை நீங்க ஃபாலோ பண்ணுங்க உழைச்சிங்க முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலே அந்த வெற்றியை கண்டிப்பாக இரநூறு சதவீதமாக மாற்றிக்கொள்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசினியர்கள் தான் அப்பேற்பட்ட கும்பராசினியர்களுக்கு அற்புதமான காதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கப் போகிறது என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள் கும்பராசி நேர்களை பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் சதய நட்சத்திரமும் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது அதிபதி சனி பகவான் அதிபதி சனி பகவானா இருந்தாலுமே அடி அதிகமாக கொடுக்கபவரும் சனி பகவான் தான் ஆனா இப்ப அடி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் காரணம் சனி பகவான் வக்ரகதி ஆகியிருக்கார் ஒரு ஆயுள் சம்பந்தப்பட்ட லெவலுக்கு பிரச்சனை கொண்டு பிற்பார் அந்த பிரச்சனையை கொண்டு போய் அந்த பிரச்சனையிலிருந்து திருப்பி கொண்டு வர்றார்னா இந்த பக்ரகம் தான் நீங்கள் ஒரு இடத்துல ஜாதகம் பார்த்துருப்பீங்க உங்களுக்கு ஃபினான்ஷியலாக இப்போ பிரச்சனை இல்லை நீங்கள் தைரியமாக பிஸ்னஸ் பண்ணுங்க நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க சடனாக வீட்டில் உள்ளவங்களோட ஒருத்தங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஃபினான்ஷியல் சரசரன் குறைஞ்சிருக்கும் உங்க மாமனார் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம் உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம் குடும்பத்தில் உள்ள ஒரு நபருக்கே ரொம்ப பெரிய இழப்பே ஏற்பட்டுருக்கலாம் ஸோ உங்க சேவிங்ஸ்ங்கிறது நினைச்சு பார்க்காத கால்குலேஷன் போயிருக்கும் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனதுல அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியாம திணற விதம் அப்படிங்கிறது இருக்கும் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சவங்களாலேயே போராட்டம் பண்ணி கஷ்டப்பட்டு தான் அதுலேருந்து வெளில வர முடியுமே தவிர ஏக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் வெளிப்படையா சொல்லணும்னா மனசுக்கு பிடிச்சவங்க பேச மாட்டேங்கிறாங்களே வெக்கத்தை விட்டு நம்ம இவ்வளவு தூரம் ஆசைப்பட்டாலும் நம்மளுடைய மனதை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தி வேதனைப்படுத்தி நம்ம மனசை வனகலமாக்குறாங்களே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை போன மாதம் கொஞ்சம் அதிகமாக கூட கும்பராசினியர்களுக்கு வந்துருக்கலாம் அட்லீஸ்ட் ஒரு ஜுரமான வந்துட்டு போயிருக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுடைய நான்காம் இடத்தில் குருவுடன் சேர்க்கை பெற்றிருப்பதனால் மருத்துவ செலவு அப்படிங்கிறது ஒன்று வந்திருக்கும் இந்த செவ்வாய் இந்த மாதம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்திற்கு செல்கிறார் இந்த பஞ்சமஸ்தானத்தில் போகிறதுனால என்ன அட்வான்டேஜ்னா கும்பராசினியர்களுக்கு வீட்லேயோ தனிப்பட்ட முறையில் ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் டோட்டலாக குறையுங்க வீடு லேண்டு சம்பந்தமான பிரச்சனைகள் மனதிற்கு தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்திய சில அவசரியங்கள் பெண்களால் ஏற்பட்ட சில பாதிப்புகள் எல்லாமே இந்த மாதம் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம் உங்களுக்கு இருவிதமான சந்தோஷங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் செவ்வாய் ஐந்தில் பலமாவதால் குழந்தை பாக்கியம் கும்பராசினியர்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ட்ரீட்மெண்ட் போகணும்னு அவசியம் கிடையாது இந்த மாதம் இயற்கையாகவே கரு தரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கும்பராசினியர்களுக்கு ஒரு மனத்திற்கு சர்ப்ரைஸான ஒரு விஷயங்கள் எதிர்பார்க்காத சில தருணங்கள் சாதகமாக அமைவதற்கு இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்களுடைய ரெண்டாவது கடு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கரன் இவ்வளோ நாள ஆறாம் வீட்டு இருந்தார் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பணத்தால தேவையில்லாத நட்புகளை இழந்திருப்போம் நம்பிக்கையானவர்களை இழந்திருப்போம் வீடு வண்டி வாகனங்கள் இழந்திருப்போம் ஏதாவது ஒரு பொருளை அடகு வச்சிடலாம் இதை பிஸ்னஸ் இதோட க்ளோஸ் பண்ணிடலாம் நம்மளுக்கு எதுவுமே சரி வர மாட்டேங்குது நம்ம வீரை ஊரை விட்டு எங்கேயானு வெளில போயிடலாம் நம்மளுக்கு இதுதான் வாழ்க்கை நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருப்போம் பணம் காசு இல்லாமல் இருப்போம் ஒரு பிஸ்னஸ் போட்டு ஒரு முதலீடு போட்டு ஒரு ஜேசிபியோ ஒரு எந்திரமோ வாங்கினோம் அப்படின்னா அதை கொடுத்து விடலாமா என்கின்ற அளவுக்கு இருக்கும் ஒரு வீடை கொடுத்து சேல்ஸ் பண்ணிட்டு நம்ம எங்கேயும் கிளம்பிடலாம் உடல் பிரச்சனை தாங்க முடியல வீட்டை விட்டு தனியாக போயிடலாம் நம்ம இருக்கிறனால தான் நம்ம வீட்டில் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சில தேவையற்ற எண்ணங்கள் அதிகமாக உருவாகியிருக்கும் இதிலிருந்து மீழ்வதற்கு சுக்கிரன் உங்களுடைய ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்திற்கு செல்கிறார் சுக்கிரன் கலத்திரஸ்தானத்திற்கு செல்லும் போது கும்பராசினியர்களுக்கு குரு பலன் அப்படிங்கிறது இப்பதான் ஒர்க் அவுட் ஆகும் குரு நாரில் வந்ததினால மட்டும் திருமணம் நடக்கும்னு மட்டும் சொல்லாதீங்க குரு ஏழில் வரும்போது திருமணம் நடக்கும் ஆனா இதெல்லாம் நடக்கிறதுக்கு சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா இருக்கணும் சுக்கிரன் கோச்சாரத்துல ஏழாம் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக முயற்சி செய்தால் கும்பராசினியர்களுக்கு திருமண யோகம் திருமண பிராப்தம் அப்படிங்கிறது உண்டுன்னு சொல்லலாம் சரி சுக்கிரன் மட்டும் இங்கே செல்கிறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் பகவானும் அங்க செய்கிறான் ஆறாம் வீட்டுல இருந்த புதன் என்ன செய்வாருன்னா நம்மள மீறி நம்மளுக்கு தெரியாம நம்மளே தப்பு பண்ணிவிடுவோம் அதனை தப்பை முடித்து விட்டு யோசிக்கும் போது என்ன பிரயோஜனம் ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது ஆனா அந்த தவறு நடக்காமல் இருப்பதற்கு ஆவணி மாதம் ஏழாம் இடத்திற்கு புதன் பகவான் செல்கிறார் ஸோ உட்காந்து யோசிச்சு எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் உங்களுக்கு வெற்றிங்கிறது உண்டு பிரச்சனைங்கிறது வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நீங்க எடுத்த தவறான முடிவுகள் ஒரு காலேஜ் தப்பா சூஸ் பண்ணியிருப்பீங்க ஒரு ஜாப் தப்பா சூஸ் பண்ணியிருப்பீங்க தெரியாம ஒருத்தட்ட பணம் கொடுத்துருப்பீங்க பணத்தை வாங்கி இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் நம்பி ஏமாந்துருப்பீங்க உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில அக்கறை எடுத்துக்காமல் இருந்திருப்பீங்க நிறைய விஷயங்கள் சொல்லலாம் அந்த புதன் என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறதிங்கிற ஒரு வியாதியை கொடுத்துருவாரு தாமதம் அப்படிங்கிறது ஒன்று உருவா உருவாக்கிடுவார் தடங்கள் அப்படிங்கிறது ஒன்று உருவாக்கிடுவோம் ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை இந்த மாதிரி சில பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்கும் சரி செய்வதற்கும் புதன் பகவான் ஏழாம் வீட்டிற்கு செல்லும் போது அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடும் புதன் சுக்கரனோட சேரும் போது உங்களுக்கு ஒரு திட்டமிடுதல் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கும் அது வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பா நல்லா இருக்கும் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் சூரியன் சூரிய பகவான் இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சிம்மத்துக்கு பெறுறார் சிம்மம் அப்படிங்கிறது சூரிய பகவானின் சொந்த வீடு இந்த சொந்த வீட்டிற்கு செல்கிறார் உங்களுடைய ஏழாம் வீட்டிற்கு செல்கிறார் புதன் சுக்கிரன் சூரியன் கூட்டு சேர்க்கையில் இருக்கிறாங்க ஸோ அலுவலகத்தில் நீங்கள் வெச்ச சட்டம் நடக்கும் நீங்கள் ஒரு மேலதிகாரியாக இருக்கீங்க உங்கள் பேச்சை யாருமே கேட்கல இல்லை உங்கள் மேலதிகாரி கூட உங்களுக்கு சண்டை அலுவலம் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது என்னைக்கு வேலை விட்டு அனுப்பிச்சிடுவாங்களோ என்னைக்கு நம்ம வேலை சரி சரியில்லைன்னு சம்பளத்தை நிப்பாட்டிடுவாங்களோ இல்லை நம்ம வேற வேலை மாறிடலாமா இது நம்மளுக்கு சரி இருக்காதான்னு யோசிச்ச அனைவருக்கும் இல்லை இதுதான் வேலை இனிமேல் பிரச்சனை ஆகாது இனிமேல் நம்ம கரெக்டாக இருந்துடலாம் நம்ம தைரியமா வாழ்ந்துடலாம் இந்த ஆஃபீஸில் நம்ம சஸ்டைன் பண்ணிடலாங்கிற ஒரு நம்பிக்கை உருவாகுது பாருங்க பொருளாதார ரீதியாக நீங்க முன்னேற்றத்தை காண்கிறீங்க பாருங்க அதுக்கு இந்த மாதம் சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசினியர்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய நம்பிக்கையை அலுவலகத்தில் கண்டிப்பா உருவாகும் அப்படின்னு சொல்லலாம் லாஸ்ட் கிரகம் இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பேவரட்டான கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் ஸோ சந்திராஷ்டம நாட்கள் மட்டும் கவனம் இருந்தால் போதும் மேலும் சந்திரன் குருவுடன் சேரும் போதும் சந்திரன் சூரியன் சுக்கிரன் புதன் உடன் இணையும் போதும் உங்களுக்கு லாபகரமான நாட்கள் நீங்கள் திருமணம் பண்றீங்க இல்ல நல்ல விஷயங்கள் பண்றீங்க சுப நிகழ்ச்சிகள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது எல்லாத்துக்கும் இந்த நாளை நீங்க பெஸ்ட் நாளாக எடுத்து செய்யலாம் சந்திரன் கிரகங்களுடன் இணையும் போது இரு மடங்கு மும் மடங்கு பாசிட்டிவா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் பல்வேறு நன்மைகள் ஏற்படும் வெளிநாடு தொடர்புகள் வெளியூர் பிரயாணங்கள் அதே மாதிரி நீங்க எந்த துறையில் இருந்தாலும் அரசாங்க தேர்வுகள் எழுதும் நபர்களுக்கும் புதிதாக வாழ்க்கையை தொடங்கும் நபர்களுக்கும் இந்த மாதம் பல விதமான சந்தோஷங்கள் உருவாகும்னு சொல்லலாம் மொத்தத்தில் துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக ஆவணி மாதம் கும்பராசினியர்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம் உங்கள் டவுட்ஸ் வந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை லைக் பண்ணுங்கள் உங்கள் கும்பராசி நண்பர்களுக்கு எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்